மணத்தக்காளி கீரை பார்த்திங்களா, நல்லா நிறைய வளர்ந்துருச்சு. இன்னைக்கு வெட்டி இன்றைக்கி பொரியல் வச்சிட வேண்டியதுதான். மணத்தக்காளி ரொம்ப நல்லது சொல்கிறாங்க. குடல் புண்ணுக்கு, குடல் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் சொல்கிறாங்க. பெரியவங்க சொல்லி கேட்டிருக்கு. நான் இன்றைக்கி தான் சமைக்க போகிறேன். இது கொஞ்சம் டேஸ்ட்டு பிடிக்காது, வேறு வழி இல்லை. மெடிசன் சொல்லி சொன்னாங்கன்றதுனால சாப்பிட பழகியாச்சு. உங்களுக்கெலாம் பிடிக்குமா? யாருக்கெலாம் இது பிடிக்கும்? இதோட பால்ஸ் வந்து அந்த குட்டி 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 காயாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் என் தம்பி பிள்ளைங்க வந்தாங்கன்னா பறித்து சாப்பிடுவாங்க. குட்டி பிள்ளையாக இருக்கும்போது என்னோடய பிள்ளைங்களும் சாப்பிட்டாங்க. ஆனால் இப்போ சாப்பிட்றதில்ல. அவங்க கொஞ்சம் பெருசான உடனே எல்லாம் மறந்துடுதுங்க.